வணக்கம் மகரம் ராசிக்காரர்களே. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள், புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் காத்திருக்கின்றன. மகரம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே பொறுப்பும் கட்டுப்பாடும் திட்டமிடலும் கொண்டவர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி கிரகம் சனி என்பதால் நீங்கள் கடின உழைப்பு, பொறுமை மற்றும் நிலைத்தன்மை ஆகியவற்றை வாழ்க்கையில் முக்கியமாக கருதுபவர்கள். இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் பல முக்கிய மாற்றங்களை உருவாக்குகின்றன. முக்கிய கிரகங்கள் உங்கள் ராசிக்கு பல்வேறு வீடுகளில் இயக்கம் பெறுவதால் நிதி, தொழில், குடும்பம், உடல் நலம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய துறைகளில் நேரடி தாக்கம் ஏற்படும். முக்கிய கிரகங்கள் மற்றும் அவர்களின் நிலைகள். சனி ராசி அதிபதி. சனி பகவான் உங்கள் ராசிக்கும் இரண்டாம் வீடுக்கும் அதிபதி. இவர் தற்போது மீன ராசியில் மூன்றாம் வீடு பயணிக்கிறார். இது உங்கள் முயற்சி, தொடர்பு மற்றும் தைரியம் ஆகியவற்றை வலுப்படுத்தும். சனியின் இந்த இடம் உங்கள் திட்டங்கள், உடன்பிறப்புகள் மற்றும் பயணங்களில் முன்னேற்றம் தரும். சூரியன் சூரியன் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் மேஷ ராசியில் நான்காம் வீடு உச்சம் பெறுகிறார். இது வீடு, சொத்து, குடும்ப நலன் மற்றும் மனநிலை தொடர்பான விஷயங்களில் முக்கிய மாற்றங்களைத் தரும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கும் சூழ்நிலை உருவாகும். புதன் புதன் ஆறு ஒன்பதுவது வீடு அதிபதி. மீன ராசியில் மூன்றாம் வீடு தொடர்ந்து பயணிக்கிறார். இது உங்கள் அறிவு, தகவல் தொடர்பு மற்றும் பயணங்களில் நன்மை தரும். மாத இறுதியில் சுகஸ்தானத்திற்கு நகர்வதால் குடும்ப நலன் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் மாற்றம் ஏற்படும். சுக்கிரன் சுக்கிரன் ஐந்து பத்துவது வீடு அதிபதி. மீன ராசியில் மூன்றாம் வீடு பயணிக்கிறார். இது உங்கள் புத்திசாலித்தனம், தொழில் மற்றும் சமூக வட்டாரத்தில் நன்மை தரும். பிள்ளைகள் படிப்பு மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். சந்திரன் சந்திரன் சுகஸ்தானத்தில் நான்காம் வீடு இருந்து வாரம் தொடங்கும். குடும்ப அமைதி, மன நிம்மதி மற்றும் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கவனம் தேவை. செவ்வாய் செவ்வாய் நான்கு பதினொன்றுவது வீடு அதிபதி. ஏப்ரல் மூணாம் தேதி முதல் கடக ராசியில் ஏழாம் வீடு பயணிக்கிறார். இது உறவுகள், கூட்டாளிகள் மற்றும் திருமண வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கும். குரு குரு டு பன்னெண்டுவது வீடு அதிபதி. மேஷ ராசியில் ஐந்தாம் வீடு பயணிக்கிறார். இது புத்திசாலித்தனம், பிள்ளைகள், படிப்பு மற்றும் பங்கு முதலீடுகளில் நன்மை தரும். ராகு ராகு மீன ராசியில் மூன்றாம் வீடு பயணிக்கிறார். இது பயணங்கள், புதிய முயற்சிகள் மற்றும் தகவல் தொடர்புகளில் எதிர்பாராத மாற்றங்களைத் தரும். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு நகர்கிறார். கேது கேது பாக்யஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நகர்கிறார். இது பயணம், ஆன்மீகம் மற்றும் எதிர்பாராத செலவுகள் ஆகியவற்றில் கவனம் தேவை என்பதை குறிக்கும். நிதி மற்றும் செலவுகள்.
இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை முன்னேற்றமாகவும் பல்வேறு புதிய வாய்ப்புகளுடன் அமையும். கடந்த சில வருடங்களில் சனி சடசதி காரணமாக ஏற்பட்ட நிதிச் சிக்கல்கள் இப்போது ஜூபிடர், குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குறையத் தொடங்கும். வருமானம் அதிகரிக்கும். தொழிலில், வணிகத்தில், அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு லாபம், சம்பள உயர்வு அல்லது புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குச் சந்தை, சொத்து வாங்கும், விற்பனை செய்வது போன்ற முயற்சிகள் நன்மை தரும். சொத்து வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறலாம். முந்தைய காலத்தில் இருந்த கடன் சுமைகள், பண பற்றாக்குறை அல்லது பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்ப செலவுகள், குழந்தைகளின் கல்விச் செலவுகள், வீடு, வாகனம் போன்றவற்றுக்கான செலவுகள் அதிகரிக்கலாம். நண்பர்கள் மற்றும் சகோதரர்களுக்கு உதவியாக பணம் செலவிட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இந்த வாரம் முதலீடுகளில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். ஆபத்தான முதலீடுகள், ரிஸ்க் அதிகமுள்ள பங்குகள் அல்லது அவசர முடிவுகள் தவிர்க்க வேண்டும். செலவுகள் திடீரென அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக குடும்ப நிகழ்வுகள், மருத்துவ செலவுகள் அல்லது சொத்து பராமரிப்பு போன்றவற்றில். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். புதிய கடன் எடுப்பதை தவிர்க்கவும். பழைய கடன்கள் திரும்ப செலுத்தும் வாய்ப்பு அதிகமுள்ளது. பணம் கொடுப்பதிலும் வாங்குவதிலும் கவனம் தேவை. குடும்பம் மற்றும் உறவுகள். இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் உறவுகளில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும் நேரமாக அமையும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள், மனக்கசப்புகள் குறையும். உறவினர்களிடையே புரிதலும் ஆதரவும் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியாக திடீர் பணவரவு, நல்ல செய்தி அல்லது அவர்களின் கல்வி, திருமணம் தொடர்பான சந்தோஷம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான சந்தர்ப்பம் அதிகம். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் தீரும். தம்பதிகளுக்கிடையே அந்நியோன்யம், நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், புதிய முயற்சிகள் மற்றும் பயணங்கள் ஏற்படும். பெற்றோர், சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளை மதித்து செயல்படுவது நல்ல பலனை தரும். பெண்களுக்கு இந்த வாரம் மன நிம்மதி தரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கணவன், பிள்ளைகள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலைக்குச் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் புதிய சொத்து சேர்க்கை, வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்ப நிகழ்ச்சிகள், விருந்துகள் மற்றும் சுற்றுலா திட்டங்கள் மூலம் உறவுகள் வலுப்படும். தொழில் மற்றும் கல்வி.
இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் கல்வித்துறைகளில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது பணியிட மாற்றம் போன்ற நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்கள் மேல் மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்களின் நம்பிக்கை உயரும். உங்கள் கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சி எடுத்தால் நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். கடந்த காலங்களில் இருந்த மன சஞ்சலம் குறைந்து தொழிலில் புதிய சந்தை வாய்ப்புகள், புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலதிபர்கள், வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் மற்றும் பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றம் பெறுவார்கள். வியாபாரத்தில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக செயல்பட முடியும். மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் அனுகூலம் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். வணிகத்தில் சாதகமான தாக்கம் இருக்கும். புதிய சந்தை வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். போட்டியாளர்களிடமிருந்து சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சி மற்றும் திட்டமிடல் மூலம் வெற்றி பெற முடியும். புதிய முதலீடுகளில் நிதானமாக செயல்பட வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். கல்வி. கல்வித்துறையில் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உயர்கல்வி, ஆராய்ச்சி மற்றும் வேதங்கள், சாஸ்திரங்களில் படிக்கும் மாணவர்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகம் முழுமையாக விழித்திருக்கும். கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளியூரில் வசிக்கும் மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு கல்வியில் கூடுதல் முயற்சி, கவனம் மற்றும் ஆர்வம் தேவைப்படலாம். புதன் பெயர்ச்சி பெரும்பகுதியில் சாதகமாக இருப்பதால் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்க முடியும். உடல் நலம் சாதகமாக இருந்தால் கல்வியில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். உடல் நலம். இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கலவையான அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவாக உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் சிலருக்கு வாதம், தலைவலி, கால்வலி, தோல் நோய், கண் குறைபாடு, தலைச்சுற்றல், இரத்த சோகை, பல்வலி போன்ற சிறிய பிரச்சனைகள் ஒரே நேரத்தில் ஏற்படும் சாத்தியம் உள்ளது. குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வயது முதிர்ந்தவர்களுக்கு மலச்சிக்கல், வயிற்றுக் கோளாறுகள், நுரையீரல் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வரலாம். உணவில் ஒழுங்கு, சுகாதாரம் மற்றும் நீர் அதிகம் குடிப்பது அவசியம். சிலருக்கு பயணங்கள், வேலைப்பளு மற்றும் குடும்பச் சுமை காரணமாக சோர்வு, தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். வெளியில் உணவு சாப்பிடுவதை தவிர்க்கவும். புதிய இடங்களில் சாப்பிடும்போது சுகாதாரத்தை கவனிக்க வேண்டும். பெண்களுக்கு முதுகுவலி, மூட்டுவலி போன்றவை ஏற்படலாம். தகுந்த சிகிச்சையால் விரைவில் குணமாகும்.
மகரம் ராசிக்காரர்கள் ஒருவேளை மட்டும் உணவு உண்ணுவது நல்லது. அதிகமான காரம், எண்ணெய் மற்றும் சிக்கன், மாட்டிறைச்சி போன்றவற்றை குறைக்கவும். தினசரி நடைப்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுவது உடல் மற்றும் மனநலத்திற்கு நன்மை தரும். தியானம், பிராணாயாமம் மற்றும் ஆன்மீக வழிபாடு மன அமைதிக்கு உதவும். அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகம். இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம், மன நிம்மதி மற்றும் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. கிரக நிலைகள் உங்கள் மனதில் பெரிய லாபம், சாதனை மற்றும் வளர்ச்சி குறித்த எண்ணங்களை தூண்டும். ஆனால் அவசரமாக எமோஷனில் முடிவெடுப்பதை தவிர்த்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய அவசியம் மிக அதிகம். சனி, ராகு போன்ற கிரகங்கள் இடமாற்றம் பெறும் காலம் என்பதால் தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆன்மீகத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்கும் முன் இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்டம், பணவரவு, பிள்ளைகள் மூலம் திடீர் லாபம் மற்றும் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவுகளில் ஒற்றுமை, பெண்களுக்கு மன நிம்மதி மற்றும் குடும்ப நிகழ்ச்சிகள் மூலம் சந்தோஷம் அதிகரிக்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். தினசரி ஜபம், தியானம் மற்றும் தெய்வ வழிபாடு மன நிம்மதி தரும். சனிராகு பெயர்ச்சி காலம் என்பதால் எமோஷனில் முடிவெடுப்பதை தவிர்த்து பிரார்த்தனை, தியானம் மற்றும் தெய்வ வழிபாடு செய்யவும். ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரங்களை தினமும் ஜபிக்கலாம். இந்த வாரம் மகரம் ராசிக்காரர்களுக்கு நிதி, தொழில், குடும்பம், உடல் நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. வருமானம், புதிய முதலீடு வாய்ப்புகள் மற்றும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வாய்ப்பு அதிகமுள்ளது. செலவுகள் திட்டமிட்டு செலவிட்டால் சேமிப்பும் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம், திருமண முயற்சிகள் மற்றும் குடும்ப நிகழ்வுகள் மகிழ்ச்சி தரும். சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சி, பொறுமை மற்றும் நம்பிக்கை மூலம் இந்த வாரம் வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் வாரம் இது.